ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரோஜா செடியில் ரோஜா பூக்கள் அழகாக பூக்கணுன்னா நம்ம வந்து ஆரஞ்சு பழம் தோல் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம், ஆரஞ்சு பழத்தை கூட நம்ம ரோஜா செடிக்கு எப்படி கொடுத்தா நல்லாயிருக்கும், நல்லா அழகாக பூக்கள் பூக்கும்ன்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காஷ்மீர் ரோஸ் பிளான்ட் பாருங்கள், வெயிலில் தான் வச்சுருந்தேன், கொஞ்சம் காயிற மாதிரி இருக்குது. இலையெல்லாம் ரொம்ப உச்சி வெயில் மேலே மாடியிலேருந்து கொண்டு வந்து கீழே வச்சுட்டேன். இந்த செடி கூட ரொம்ப உச்சி வெயிலாக இருந்தால் கூட காஷ்மீர் ரோஜா செடி தாங்காது வெயில். அதுக்காக நான் வந்து இப்போ நம்ம இந்த ரோஜா செடி கீழே நிழலில் வச்சுட்டு எரு கொடுக்க சொல்கிறேன். அப்போ தான் செடி நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப வெயிலாக இருக்குது, கொஞ்சம் கம்மியானால் தான் நம்ம மாடிக்கு கொண்டு போய் வைக்கணும். இப்போது நல்ல வெயில் இருக்குது, நீங்கள் ரொம்ப வெயிலில் வச்சாலும் சரி, கொஞ்சம் பார்த்து பாதி நிழல் பாதி வெயிலில் வச்சாலும் சரி, கொஞ்சமாக வந்து ரோஜா செடியில் மல்ச்சிங் போடணும். மல்ச்சிங்னா நீங்கள் கொஞ்சமாக வந்து ட்ரை லீஃபு இல்லை காய்கறி வேஸ்ட்டு அந்த மாதிரியெல்லாம் மேலுக்கு போட்டு வைக்கணும். ட்ரை லீஃப்லாம் போட்டிங்கன்னா காஞ்ச இலையெல்லாம் போட்டு வச்சிங்கன்னா வெயில் படாது. அதே சமயத்தில் நீங்கள் நிழலில் வச்சிங்கன்னா ஒரு வேளை மட்டுமே தண்ணி விட்டால் போதும், ரெண்டு வேளை விட தேவையில்ல. ஏன்னா மல்ச்சிங்லாம் போடுறோம், அதுக்காக நான் சொல்கிறது. உச்சி வெயிலே இருந்ததுன்னா நீங்கள் மல்ச்சிங் போட்டால் கூட ரெண்டு வாட்டி காலையில் சாயங்காலம் ரெண்டு வேளையும் தண்ணி விடணும். அப்போ தான் பிளான்ட்டு நல்லா குளுமையாக இருக்கும், நல்லா செடி வளரும். நம்ம கொடுக்குற எருவு எதுக்காக இந்த ஆரஞ்சு பழம் தோல் தான் கொடுக்குறேன். ஆரஞ்சு பழமே கூட நான் சொல்கிறேன். இந்த பெட்டல்ஸ் எல்லாம் உங்களுக்கு நல்லா பெருசு பெருசாக வரும், எதெல்லாம் பெருசாகும், பூவும் நல்லா அடுக்காக பூக்கும். நம்ம இந்த மாதிரி ஆரஞ்சு பழம் தோல்லாம் யூஸ் பண்ணால், அதுக்காக நான் சொல்கிறேன். எப்போவுமே ரோஜா செடின்னா வாழைப்பழம் தோல் கண்டிப்பாக போட்டிருப்பீங்க செடிக்குள்ளே. ஆனாலும் நம்ம இப்போது ஆரஞ்சு பழம் தோல் நீங்கள் பழ வகைகள்லாம் வாங்கினீங்கன்னா நீங்கள் செடிக்கு கொடுக்கலாம். அப்பப்போ மேலுக்கு போட்டு வைக்கலாம் தோலெல்லாம். ரொம்ப போடக்கூடாது, ஒரு பழம் தோலோட தோல் வந்து நீங்கள் போடலாம் ஒரு செடிக்கு. நான் சொல்கிறேன், பெரிய தொட்டியாக இருந்தாலும் சரி சின்ன தொட்டியாக இருந்தாலும் சரி, ஒரு பழத்தோட தோல் போட்டால் போதும். மல்ச்சிங்க வெயில் படாமல் இருக்கிறதுக்கு மேலுக்கு நம்ம போட்டு வைக்கும்போது சத்தெல்லாம் கூட தண்ணி விட விட இறங்கிடும். அதுக்காக தான் நம்ம மேலுக்கு போடுறதுன்றது. ஏற்கனவே நான் வந்து வெங்காயம் தோலெல்லாம் போட்டிருக்கேன். இதில் பாருங்கள், வெங்காயம் தோல்லாம் போட்டிருக்கேன், மாதுளம் பழம் தோல் அப்படியெல்லாம் கொஞ்சம் மேலுக்கு போட்டிருக்கேன். நம்ம வந்து எந்த பழம் வருதோ அது கொஞ்சம் ரோஜா செடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அடுக்கு பூ பூக்கணும், பெட்டல்ஸ் எல்லாம் அழகாக வளரணும், ரோஜா செடி வெயில் இல்லை இருந்தால் கூட நல்லா வளரணும்னா நீங்கள் இந்த பழந்தோல்லாம் யூஸ் பண்ணணும். பாருங்கள், கொஞ்சமாக ஆரஞ்சு பழந்தோல் போடணும். அதாவது நான் வந்து ஒரு பழத்தோட தோல் சொல்கிறேன், அப்போ தான் ஒரு செடி கரெக்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப பெரிய தொட்டியில், ரொம்ப பெருசு இல்லை, ரொம்ப சின்னது இல்லை, கொஞ்சம் மீடியமாக இருக்கும். நம்ம மேல் மண்ணில் இது போல் போட்டு வைக்கணும்.
மேல் மண்ணில் இது போல் போட்டு வைக்கணும். பக்கத்தில் தக்காளி செடி அந்த மாதிரிலாம் முளைச்சிருந்ததுன்னா நீங்கள் எடுத்துடணும். அப்போ தான் செடிக்கு நல்லது. இப்போ வெயில் டைமில் பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம கொஞ்சம் பெருசாக ஆக சத்தெல்லாம் இது இழுத்துக்கும். அதுக்காக நம்ம வேறு தொட்டியில் வைக்கணும் தக்காளி செடி. தேவையில்லாத செடியெல்லாம் எடுத்து போட்டுடணும். இப்போ இந்த மாதிரிலாம் போட்டுட்டோம். அப்புறமா வந்து பிளெயின் வாட்டர் விடணும். இப்போ நம்ம இது போல் ஆரஞ்சு பழம் தோல் போட்டுட்டோம். ஒரு 15 டேஸ்க்கு அப்புறமா நம்ம வந்து ஆரஞ்சு பழம் வந்து பாருங்கள், இந்த ஒரு சொலையை எடுத்துட்டு இப்போ நம்ம பழத்தில் ஜூஸ் எடுக்கணும். அதாவது கொஞ்சமாக வந்து பிழிஞ்சிங்கன்னா ஜூஸ் வரும். அதாவது நம்ம கொஞ்சமாக பிழிஞ்சிக்கணும். கொஞ்சமாக இந்த மாதிரி ஒரே ஒரு சொலை எடுத்து நீங்கள் இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு ஒரு செடிக்கு இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். ஒரு அரை பழமே கட் பண்ணிவிட்டு ஜூஸ் எடுத்துகிட்டு பிழிஞ்சிட்டு நல்லா ஒரு பக்கெட் தண்ணி, ஒரு 5 லிட்டர் தண்ணியில் கலந்துட்டு எல்லா செடிக்கும் ஊற்றலாம். நிறைய செடி வச்சுருந்தீங்கன்னா ரோஜா செடியெலாம் அது போல் கொடுக்கும்போதும் இந்த ரோஜாவோட பெட்டல்ஸ் எல்லாம் அழகாக வரும். அடுக்கு பூக்கள் பூக்கும். மண்ணெல்லாம் நல்லா சாயிலுக்குள்ளே தொட்டிக்குள்ளே சாயிலெலாம் நல்லா பொறு பொறுன்னு ஆகும், லூஸ் கொடுக்கும். அதாவது டைட்டாக இருக்கும் சாயிலு, அதை லூஸ் ஆகும். ரூட்டெல்லாம் நல்லா சுற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ தான் செடி நல்லா வளரும். ரொம்ப டைட்டாக இருந்தாலும் ரோஜா செடிக்கு நல்லா வளர்றது கஷ்டப்படும் செடி. அதுக்காக தான் நம்ம அப்பப்போ வந்து இந்த மாதிரி பழந்தோல் போடணும், பழம் ஜூஸ் ஊற்றணும் அப்படியெல்லாம் சொல்கிறது. ரொம்ப டைட்டாக இருந்தால் கூட சாயிலு லூஸ் கொடுக்கும். பாருங்கள், இப்போ நம்ம இதுக்கு கொடுத்துட்டோம், பழந்தோல் கொடுத்துட்டோம். பிளெயின் வாட்டர் தான் நீங்கள் விடணும். இப்போ நான் இந்த செடிக்கு நான் கொடுக்கல. இப்போ இந்த பழம் ஜூஸ் வந்து கொஞ்சமாக கொடுக்குறேன். ஒரு 2 கிளாஸ் தண்ணியில் நீங்கள் பழத்தோட இப்போ பிழிஞ்ச அளவுக்கு நீங்கள் கொடுக்கணும். ஒரே ஒரு செடிக்கு சொல்கிறேன் நான். அந்த மாதிரி கொடுக்கும்போது நல்லா நீங்கள் கையால் கூட ஒரு ஜக்கு தண்ணியில் நல்லா பிசைஞ்சிட்டு அரை ஜக்கு தண்ணியில் நல்லா தண்ணி ஊற்றி விட்டுடலாம். அப்படி கூட நம்ம செய்யலாம். நான் உங்களுக்கு சொல்கிறேன் அந்த மாதிரி கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அப்போவும் அந்த ரோஜாவோட பெட்டல்ஸு நல்லாயிருக்கும். இதிலெல்லாம் அடுக்கு பூக்களாக பூக்கும். கொஞ்சமாக அப்பப்போ நீங்கள் முட்டை ஓடு வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு சாயில்குள்ளே போட்டுக்கிட்டே வரணும்.
3 மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது ஒரு 5 முட்டை ஓடு நல்லா நொறுக்கிட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு போடணும். நிறைய நிறையெல்லாம் போட தேவையில்லை. ஏன்னா நம்ம அப்பப்போ கம்போஸ்ட் போட்டுக்கினே இருக்கோம், வெஜிடபிள் வேஸ்ட்டு போட்டுக்கினே இருக்கோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தாலும் போதும் முட்டை ஓடு. இப்போது ஏற்கனவே அந்த செடிக்கெல்லாம் காமிச்சிருக்கிறேன், பாட்டிலில் ஜூஸ் எடுத்து போடணுன்ட்டு எப்படி ஊற்றணும்னு சொல்லிட்டு. ஒரு பழத்தோட கொஞ்சமாக ஒரு சொலை எடுத்துகிட்டு பாருங்கள், கையாலே நீங்கள் பிழிஞ்சிடலாம். எதுக்கு இந்த மாதிரி நான் காமிக்கிறேன்னா அந்த அளவுக்கு ஈஸியான வேலை நீங்கள் செஞ்சிடலாம். ரொம்ப வேலை அப்படின்ற மாதிரி இல்லாமல் பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி இந்த மாதிரி நம்ம ஈஸியாக செஞ்சுக்கலாம். இப்போது நல்லா பிழிஞ்சாச்சு, நல்லா ஜூஸ் வந்துடுச்சு. இந்த பழத்துலேருந்து ஒரு சக்கை தான் நிற்கிது. அந்த சக்கை எடுத்து நல்லா பிழிஞ்சிட்டு பாருங்க, மண்ணுக்குள்ளேயே சைடில் அப்படியே வச்சிடலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம ஈஸியாக செஞ்சுக்கலாம் ரோஜா செடிக்கு. அப்பப்போ இந்த ஆரஞ்சு பழம் தோலும் யூஸ் பண்ணுங்கள், நல்லா வளரும் ரோஜா செடி. முக்கியமாக வெயிலுக்கு இது கண்டிப்பாக சேர்த்தே ஆகணும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.